பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை கௌரவிக்க டாக்டர் சுரேந்திரன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். அடுத்ததாக பொது சுகாதாரம் மற்றும் தடுப்பு மருந்து துணை.
இந்த யூத் health மேளா, இளைஞர் நல விழா அப்படிங்கிறது இது 7வது வருஷமாக நடத்துகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து வள்ளுவர் கோட்டமில் 2012ஆம் ஆண்டுலேருந்து நடத்திட்டு இருக்கோம். இதனுடைய முக்கிய நோக்கமே வந்து prevention of NCD, non communicable diseases, தொற்றா நோய்களை தடுப்பது, அதற்கான வழிமுறைகள் இளைஞர்களிடம் எப்படி கொண்டு செல்வது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த முயற்சியை எடுத்தோம்.
Whenever a student comes in, all I'm saying is, நீங்கள் ரொம்ப ஆர்வமாக கற்றுக்குறீங்க. அதை நீங்கள் மாத்திரம் பண்ணாதீங்க, எல்லார்கிட்டையும் போய் சொல்லுங்கள், எல்லார்கிட்டையும் பகிர்ந்துக்குங்க, so that the message goes across. இது இன்னொரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் என்னென்னா, இவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருக்காங்க இந்த 3 days program. While they are teaching, they made it an enjoyable thing too. So இதை வந்து என்ஜாய் பண்ணிகிட்டே கற்றுக்கலாம், with the idea that eventually the whole nation hopefully will be a healthier place.
குறிப்பாக ஒரு போதை என்று வரும் பொழுது அந்த போதை பழக்கத்தை ஒழிப்பதும் அழிப்பதும் தான் நமக்கான அந்த மிகப்பெரிய பணி. அதை நம்முடைய மாண்புமிகு tamil nadu முதலமைச்சர்கள் சொல்லும் பொழுது அதற்கு இரண்டு வழி. ஒன்று, அரசாங்கமே காவல்துறை அதை செய்யும். மற்றொரு வழி என்பது இங்கே கல்பனா டாக்டர் சொன்னது போல், இதை ஏதோ ஒருத்தரால் மட்டும் அல்லது நம்முடைய சுரேந்திரன் டாக்டர் சொன்னது போல் ஒரு என்ஜிஓவால் மட்டும் இதை செஞ்சிட முடியாது. மக்களுடைய ஒத்துழைப்பு அவசியம். மக்களோடு சேர்ந்து இணைந்து ஒரு அரசாங்கம் ஒரு திட்டத்தை தீட்டும் பொழுது தான் அதற்கான வெற்றி சாத்தியமாகின்றது என்பதை உணர்த்துகின்ற அளவிற்கு, அதுவும் இங்கே ஒரு நேர்மறையான ஒரு நல்ல ஒரு இளைஞர்களை கொண்டாடுவோம் என்கின்ற தலைப்பில் நீங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள். முதலில் அதுக்கு என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக உலக நாடுகள் நம்முடைய இந்தியாவை பார்த்து பயப்படுவது என்பது ஏதோ நம்மக்கிட்ட இருக்கின்ற அணுசக்தியாலேயோ அல்லது நம்மக்கிட்ட இருக்கின்ற மிகப்பெரிய வெப்பன்ஸ்னாலேயோ அல்ல, நம்மக்கிட்ட இருக்கின்ற இளைய சக்தி தான். குறிப்பாக அது கப்பல் படையாக இருந்தாலும் சரி, அது தரைப்படையாக இருந்தாலும் சரி, அல்லது விமானப்படையாக, இதில் பணியாற்றக்கூடிய நம்முடைய இளைஞர்கள். ஆக இந்த இளைஞர்களாக நீங்கள் ஒவ்வொருவரும் எதிர்காலத்தில் வர வேண்டும், இது போன்ற இளைஞர்களாக நாட்டை காக்கக்கூடிய இளைஞர்களாக வர வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் தான் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு tamil nadu முதலமைச்சர் பல்வேறு விழிப்புணர்வுகளை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்.
ஹலோ, கொஞ்சம் நில்லுங்க. என்ன கேக்குதா? நான் தான் உங்க இதயம் பேசுறேன். இதயம்னு சொன்ன உடனே உங்களுக்கு ஞாபகம் வர்றது உங்க காதல் தான். இப்படி காதலின் சின்னமான என்னையும் கொஞ்சம் காதலிக்கலாம்ல. நான் ஒரு நிமிஷம் கூட ஓய்வெடுக்காம துடிச்சு துடிச்சு ரத்தத்தை சீரா உங்க உடல் முழுவதும் கிடைக்க செய்றேன். நான் துடிக்கலனா நீங்க துடிச்சு போயிடுவீங்க. ஆனா சிகரெட்டு, மது, ஆரோக்கியம் இல்லாத மேல்நாட்டு உணவு, கொழுப்புள்ள உணவு சாப்பிட்டு உடற்பயிற்சியும் செய்யாம எனக்கு அழுத்தத்தை கொடுத்து மாரடைப்பு வர செய்றீங்க. ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் துடிக்கிறதை நிறுத்தினா உங்க துடிப்பும் அடங்கி போயிடும்.
அரசு, குறிப்பாக மக்கள் நல்வாழ்வுத்துறையும் பள்ளிக்கல்வித்துறையும் பள்ளிகளில் பக்கத்திலே இருக்கிற கடைகளில், சிறு வணிக நிறுவனங்களில் இந்த பான்பராக், குட்கா போன்ற போதை வஸ்துக்கள் விற்கக்கூடாது என்பதில் மிக கவனமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, தடை ஆணைகள் என்பது, அரசாணைகள் என்பது ஒவ்வொரு ஆண்டும் இன்றைக்கு நீடிக்கப்பட்டு வருகிறது. நானும் கூட நேற்றைக்கு நம்முடைய செயலாளரிடத்தில் சொன்னேன், ஆண்டுதோறும் இந்த தடையை நாம் நீட்டித்து வருகிற நிலையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஏன் நிரந்தரமாகவே தமிழ்நாட்டில் இந்த போதை வஸ்துக்களுக்கு நிரந்தர தடை விதிக்கக்கூடாது என்றும் கூட யோசித்துக் கொண்டிருக்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய அந்த வாழ்த்துக்களை பெற்று வருகிற ஆண்டில் இது ஒரு நிரந்தர தடை சட்டம் தமிழகத்தில் இந்த பான்பராக், குட்கா போன்ற பொருட்களுக்கு விதிப்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படவிருக்கிறது. அதை இன்னமும் கடுமையாக்குகிற வகையில் அண்டை மாநிலங்களான கர்நாடகா போன்ற மாநிலங்களில் இந்த பான்பராக், குட்கா போன்றவற்றுக்கு தடை இல்லாத காரணத்தினால் அங்கிருந்து இது கடத்தி வருவது என்பது எளிதாக இருந்து கொண்டிருக்கிறது. கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடையே இருக்கிற சாலை மார்க்கங்களின் வழியே காய்கறி வாகனங்களிலும் அல்லது பூ போன்ற வஸ்துக்களின் வாகனங்களிலும் இந்த பொருட்களை கடத்தி வருகிறார்கள். இதை கண்டுபிடிப்பது என்பது காவல்துறையினருக்கு ஒரு பெரிய சவாலான பணியாக இருந்து கொண்டிருக்கிறது. என்றாலும் கூட மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இந்த போதை பொருட்களை, குறிப்பாக இந்த பான்பராக், குட்கா போன்ற பொருட்களை சாதாரண கடைகளில் விற்பதற்கு தடை விதிக்கிற வகையில் இன்றைக்கு தொடர்ந்து காவல்துறையும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்டும் இணைந்து பல இடங்களில் கடைகளுக்கு சீல் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் கடந்த 3 மாதங்களில் மட்டும் இதுவரை 6500 கடைகளுக்கு மூடி சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த 6500 கடைகள் இன்றைக்கு மூடி சீல் வைக்கப்பட்டிருக்கிறது என்றால் தமிழ்நாட்டின் வரலாற்றில் முதன்முறையாக இளைஞர்களை பாதிக்கும் இந்த பான்பராக், குட்கா போன்ற பொருட்களுக்கு தடை விதிக்கப்பட்டு இவ்வளவு கடைகள் பெருவாரியாக மூடப்பட்டிருப்பது என்பது இந்த காலகட்டத்தில் மட்டும்தான். எனவே கடுமையான நடவடிக்கைகளுக்கு முன்னால் அறிவுறுத்தி இருக்கிறோம். மக்கள் நல்வாழ்வுத்துறையும் பள்ளிக்கல்வித்துறையும் உள்ளாட்சி அமைப்புகளும் காவல்துறையும் ஒருங்கிணைந்து பல கூட்டங்களை நடத்தியிருக்கிறோம், விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கிறோம், விற்பது தவறு என்று உணர்த்தியிருக்கிறோம். அதற்கு பிறகும் கூட இந்த நடவடிக்கைகள் தொடர்வதால் தான் கடைகளை மூடும் நிலைக்கு அரசு சென்றிருக்கிறது. இது சம்பந்தப்பட்ட அந்த வணிக பேரமைப்புகளின் நிர்வாகிகளுக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களும் இதை நியாயம் என்றே உணர்கிறார்கள். எனவே இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக Tamil நாட்டில் இருக்கிற சிறு வணிகர்களுக்கும் விடுக்கிற வேண்டுகோள், எல்லா பொருட்களையும் விற்று அதிலே நீங்கள் 100% சம்பாத்தியம் என்கின்ற வகையில் அந்த வணிக நிறுவனத்தை பார்க்கிறோம். மற்ற உயிர்களை பாதிக்கிற, இளஞ்சிறார்களை கடுமையாக பாதிக்கிற இந்த பொருட்களை விற்றுத்தான் நம்முடைய ஜீவனம் என்கின்ற நிலையில் நீங்கள் யாரும் இருக்க வேண்டாம், அதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு இந்த இளைஞர் நல விழாவை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற அடையார் புற்றுநோய் மருத்துவமனைக்கு என்னுடைய மனம் திறந்த பாராட்டுதல்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.